Hello guys, welcome back to RaYaRa's Vlog. நம்ம இன்றைக்கி இந்த குக்கிங் vlogல ஒரு ஈஸியான மூணே மூணு பொருளை வச்சு தக்காளி சட்னி எப்படி அருமையாக பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சட்னி வந்து இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லா டிஃபன் வெரைட்டிஸுக்குமே அட்டகாசமாக செட் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நான் குட்டி குட்டியாக வெங்காயம் சாப் பண்ணியிருக்கேன். பூண்டு நல்லா ஸ்லைஸ்டாக நறுக்கிக்கோங்க. நான் ஒரு 5-6 தக்காளி போல் எடுத்திருக்கேன். இந்த 5-6 தக்காளியுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நான் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் எவ்வளோ நல்லா ஆட் பண்ணுறோமோ நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கு அடுத்ததாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா பூண்டு, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா பொன்னிறமானதும் நம்ம வந்து தக்காளி பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிடலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டு கூடவே மஞ்சத்தூள், நம்ம குழம்பு மிளகாத்தூள் வச்சுருப்போம் இல்லையா, அது ஒரு 2 டீஸ்பூன் அண்டு சால்ட்டு தேவைக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து ஒரு 2 கிளாஸ் ஆஃப் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு குக் பண்ண போகிறோம். அப்போ தான் அதோட பச்சை வாசனை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக போகும். ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா திக்கன் ஆனது வரைக்கும் நம்ம இதை வந்து கொதிக்க விடணும். அது அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம எடுத்து ஷிஃப்ட் பண்ணிட வேண்டியதான் பவுலுக்கு. ஸோ இது சூப்பராக வந்து டிஃபன் வெரைட்டிஸ்க்கெலாம் அட்டகாசமாக செட் ஆகிடும். இதை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. மறக்காமல் RaYaRa Vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Bye bye.